அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியர் அவர்களின் கணிப்பின்படி ஏப்ரல் மாதத்திற்குரிய கன்னி ராசிக்கான மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஏப்ரல் மாதத்தில் இரண்டு முக்கிய கிரகங்கள் உச்சமடையுது. மேஷ ராசிக்கிற சூரியனும் மீன ராசிக்கிற சுக்கிரனும் உச்சமடைகிறாங்க. புதன் மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு. கும்ப ராசியில சனி செவ்வாய் கூட்டணி நீடிக்குதுங்க. மீன ராசியில ராகு, கன்னி ராசியில கேது அப்படின்னு ஏப்ரல் மாதத்துல கிரகங்களினுடைய சஞ்சாரம் அமைந்திருக்கு. ஏப்ரல் மாதத்துல ராம நவமி, சித்ரா வருட பிறப்பு, சித்ரா பௌர்ணமி, மதுரையில சித்திரை திருவிழா அப்படின்னு பலவிதமான கொண்டாட்டங்கள் களை கட்டக்கூடிய மாதமா அமையப்பெறுகிறது. இந்த ஏப்ரல் மாதத்துல உச்சம் பெறக்கூடிய கிரகங்களால கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது, அவர்கள் வாழ்க்கையில இந்த ஏப்ரல் மாதமானது எப்படிப்பட்ட மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது, அவர்களுக்கு சுப பலன்கள் கிடைக்க பெறுமா, அசுப பலன்கள் கிடைக்க பெறுமா, இந்த காலத்துல வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க கன்னி ராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, அவர்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, மொத்தத்துல கன்னி ராசியினருக்கு இந்த ஏப்ரல் மாதத்துல அனைத்து விஷயத்திலையுமே எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெற போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு கன்னி ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் தேவி திரௌபதி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏப்ரல் மாதம் கன்னி ராசிக்கு பெரும்பாலான கிரகங்கள் திருமணம், பார்ட்னர்ஷிப் போன்றவற்றை குறிக்கக்கூடிய ஏழாவது வீட்லையும் மற்றும் எட்டாவது வீடான மறைவிடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் இருக்குங்க. இதனால சில தடுமாற்றம், எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதில் காலதாமதம், தொழிலில் சங்கடங்கள் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே நேரம் விபரீத ராஜ யோகமும் கன்னிராசியினருக்கு உண்டாக பெறுங்க. ஏப்ரல் மாதத்தின் தொடக்கத்திலேயே பல கிரகங்கள் இடம் மாறுது. கன்னிராசிக்கு ராசி மற்றும் தொழில் ஸ்தானத்தின் அதிபதியான புதன் வக்ரமாக செல்கிறார். ஏப்ரல் முதல் நாளை குடும்பத்தை குறிக்கக்கூடிய உச்சம் பெற்ற சுக்கிரன் ராகு மற்றும் சூரியனுடன் சேர்க்கிறார். புதன் மற்றும் குரு சேர்க்கை, செவ்வாய் மற்றும் சனியின் சேர்க்கை ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு சனி பெயர்ச்சி பலன்களில் கணிசமான மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். கன்னி ராசிக்கு வக்ர புதன் பெயர்ச்சி, உச்சம் பெற்ற சுக்கிரன் போன்றவை சில விஷயங்களில் ஏற்றத்தையும் குழப்பங்களையும் கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. அதாவது ஏப்ரல் ஒன்று முதல் மீன ராசியில் உங்களுடைய ராசிக்கு களத்திர வீடான ஏழாவது வீட்டில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் ஏப்ரல் இருபத்தி மூணு அன்று மேஷ ராசிக்கு எட்டாவது ஸ்தானத்தில் பெயர்ச்சியாகிறார். ஏப்ரல் ரெண்டு முதல் மேஷ ராசியில் அஷ்டமஸ்தானத்தில் புதன் வக்ரம் அடைகிறார். ஏப்ரல் ஒன்பது முதல் புதன் மீன ராசிக்கு பின்னோக்கி செல்கிறார்.
ஏப்ரல் பதினான்கு முதல் பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுடைய விரய அதிபதி எட்டாவது வீட்டில் மறைந்து உச்சம் அடைகிறாரு, குருவுடன் இணைகிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏப்ரல் இருபத்தி இரண்டாவது இரண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறாவது ஸ்தானத்தில் சனியுடன் சஞ்சரித்து வந்த செவ்வாய் ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மீன ராசிக்கு, அதாவது களத்திர வீட்டுக்கு போகிறாரு. ஏப்ரல் மாதம் கன்னி ராசிக்கு பெரும்பாலான கிரகங்கள் திருமணம், பார்ட்னர்ஷிப் போன்றவற்றை குறிக்கக்கூடிய ஏழாவது வீட்லையும் எட்டாவது வீடான மறைவிடத்திலையும் அஷ்டமஸ்தானத்திலையும் இருக்குதுங்க. இதனால பார்த்தீங்க அப்படின்னா சில தடுமாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உருவாகும். அதே மாதிரி உங்களுடைய பலதரப்பட்ட எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதில் பார்த்தீங்கன்னா இழுபறி, அப்படி இல்லைன்னா கால தாமதம் உண்டாகலாம். தொழிலில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. மறுபுறம் பார்த்தீங்கன்னா விபரீத ராஜயோகமும் கன்னிராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் ஒரு பக்கம் அதீதமான அதிர்ஷ்டமும் ஏற்படுங்க. அதே நேரத்தில் புதன் இந்த மாதம் முழுவதுமே வக்ரமாகி இருக்கிறதுனால தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாது. அப்படி இல்லைன்னா குழப்பங்கள் நீடித்த வண்ணமே இருக்குங்க. மாதம் முழுவதும் ஒரு விதமான குழப்பமான மனநிலை உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். குடும்ப வருமானம் அதிகரித்து காணப்படும். பொருளாதாரம் மேம்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இதனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. வேலை இல்லாதவர்கள் தங்களுடைய தகுதிக்கேற்ப வேலை வாய்ப்பு கிடைக்கப்பெறுவீங்க. அதே போல எதிர்பாராத அதிர்ஷ்டம், பெரிய தொகை கிடைக்க அதிக அளவில் வாய்ப்பு இருக்குங்க. புதிய முயற்சிகளை ஏப்ரல் மாதம் மூணாவது வாரம் வரைக்கும் முயற்சி செய்யலாம். அதே போல உணர்ச்சி பூர்வமாக முடிவுகளை எடுக்க வேண்டாம். வருமானம் அதிகரித்தாலும் செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே போல கன்னிராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் சாதகமாகவே இருக்குங்க. உங்களுடைய யோசனை உங்களுடைய வணிகத்திற்கு வெளிச்சம் தரக்கூடிய வகையில் இருக்கும். தொழில் வாழ்க்கை சாதாரணமாகத்தான் இருக்கும். இந்த மாதம் குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி இரட்டிப்பாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாதத்தின் தொடக்கம் முதல் ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் ஏழாவது வீட்டில் உச்சம் பெற்று மாளவிய யோகத்தை ஏற்படுத்துறதுனால இந்த ஏப்ரல் மாதம் முதல் வியாபாரத்துல லாபம் அதிகரித்து காணப்படுங்க. வாய்ப்புகளும் அதிகரிக்க செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏப்ரல் ஒன்பது முதல் இருபத்தி மூணு வரைக்கும் ஏழாவது வீட்டில் புதன் சுக்கிரனின் லக்ன யோகம் இருக்கிறதுனால வியாபாரத்துல பெரிய லாபம் வளர்ச்சி உண்டாக பெறுவீங்க. அலுவலகத்துல வேலை பார்ப்பவர்களுக்கு நல்ல உழைப்புக்கு பிரதிபலனாக வெகுமதிகள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். கன்னி ராசிக்கு ஏப்ரல் மாதம் பெரும்பாலான நாட்கள் சுக்கிரன் சாதகமாக இருப்பது கடந்த சில வாரங்களாக இருந்த வருமான தடை, குடும்பத்தில் பிரச்சனை போன்ற நிலையை மாற்ற ஆரம்பிச்சிடும். வணிக ரீதியாக, வருமான ரீதியாக மாதத்தின் முதல் பாதி சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் மாதத்தின் நடுப்பகுதி முதல் இறுதி வரைக்கும் போட்டியாளர்களிடம் இருந்து கடும் போட்டியை சந்திக்க நேரிடலாம். இது ஆரோக்கியமான வளர்ச்சியை தரும் வகையில் அமையப்பெறுகிறது. அதே போல மாதத்தின் பிற்பகுதியில் புதிய வேலையில பணியாற்றுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம், கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல லாபத்தையும் உங்களால் பெற முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் கன்னி ராசிக்காரர்கள் ஏப்ரல் மாதத்தில் உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறத முற்றிலுமாக தவிர்க்க வேண்டியது அவசியமாகிறது. மாத தொடக்கத்தில் உங்களுடைய வேலையை முடிக்க கூடுதல் கடின உழைப்பு மற்றும் முயற்சிகள் நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்குங்க. இந்த நேரத்தில் நீங்கள் தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக சற்று அதிகமாக ஓட வேண்டியதாகவும் இருக்கலாம். மொத்தத்தில் மாதத்தினுடைய முதல் பாதியில் நீங்கள் ஓய்வெடுக்க முடியாத அளவுக்கு நெருக்கடிகள் ஏற்படும். அப்படி அதிக நேரம் வேலை செய்ய வேண்டியதாகவும் இருக்குங்க. அதே சமயம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் தங்களுடைய வேலையை வேறொருவரை நம்பி விட்டு செல்வதை தவிர்க்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. மாதத்தின் தொடக்கம் மாதத்தினுடைய தொடக்கம் முதல் ஏப்ரல் இருபத்தி இரண்டு வரைக்கும் ஆறாவது வீட்டில் செவ்வாய் சனியினுடைய அங்காரக தோஷம் இருக்கிறதுனால குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏப்ரல் மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு கிரக யோகங்களால் தொழில், வருமானம் மற்றும் குடும்பத்தில் சுபிக்ஷம் ஏற்படக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. மாதத்தினுடைய தொடக்கம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அமோகமாக இருந்தாலும் மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு வரும் பொழுது நீங்க கொஞ்சம் கவனமா செயல்பட வேண்டியது அவசியமாகிறதுங்க. எந்த ஒரு புது முயற்சிகளையும் மாதத்தின் முதல் மூன்று வாரத்துக்குள்ள எடுத்தீங்க அப்படின்னா அது சுபிக்ஷமாக முடிவடையுங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் தைரியம் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்பட்டாலும் அதற்கு இணையான செலவுகளும் ஏற்படதா செய்யும். ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. சற்று கவனமா செயல்பட பாருங்க. கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும் மாதமா இந்த ஏப்ரல் மாதம் இருக்க பெறுங்க. இருந்தாலும் கனிவுடன் பேசுறது நன்மையை தரும் அப்படின்னு தான் சொல்லணும். திருமண முயற்சிகளும் வெற்றியை தருங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று குறைவாக இருக்கா இருந்தாலும் மாதத்தினுடைய பிற்பகுதி பார்த்தீங்கன்னா வேலை சுமை சற்று அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. புதிதாக வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்குரிய வாய்ப்பும் இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னா கூட மறைமுக எதிரிகளால பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனத்துடன் செயலாற்ற வேண்டியது அவசியங்க.
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் பண பிரச்சனை தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த காலங்களாக நீங்கள் படாத துன்பம் பட்டிருப்பீங்க, பணப்பிரச்சனை அதிக அளவில் சந்திச்சிருப்பீங்க, பொருளாதார ரீதியாக நீங்கள் மிக மிக பின்னடைவை சந்தித்திருப்பீங்க. அந்த நிலைகள் அனைத்துமே இந்த ஏப்ரல் மாதம் முதல் மாற ஆரம்பிச்சிடும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பணவரவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த ஏப்ரல் மாதம் இருக்கிறதுங்க. ஒரு சிலருக்கு எதிர்பாராத பணவரவிற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் சுப விரயங்கள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பும் இருக்கு. வீடு மனை யோகம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிறு உபாதையாக இருந்தாலும் உடனே தக்க மருத்துவரை ஆலோசித்து பலன் பெறுவது நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாக்கலாம். அதாவது மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். இல்லை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத உடல் உபாதை அதிகரிக்க செய்யலாம். அதனால சின்னதாக இருக்கும்போதே மருத்துவரை அணுகிடுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா எதிர்காலத்தில் அது பிரச்சனையை கொடுக்கலாம். அதே போல் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் வெட்டு கொடுத்து வாழ்வது நன்மையை தரும் அப்படின்னு தாங்க சொல்லணும். வேலை சுமை அப்படின்னு வரும் பொழுது மாதம் முற்ப பகுதியில் கம்மியாக இருந்தாலும் மாதத்தினுடைய பகுதி சற்று அதிகமாக இருக்கிறதுனால வேலையை திட்டமிட்டு பணிகளை முடிக்க வேண்டியது அவசியமாகிறது. குறிப்பாக சக பணியாளர்களிடத்துல நீங்கள் பழகக்கூடிய விதத்தில் நன்மையை தரக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுடைய வேலைகளை ஏற்படலாம். அதனால் சக பணியாளர்களிடத்துல அனுசரணையுடன் நடந்து கொள்ளுங்க. அப்போதான் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள உங்களுடைய வேலையை உங்களால் சரியாக முடிக்க முடியும். வேலை சுமையையும் உங்களால் ஓரளவிற்கு கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். அதே மாதிரி வேலை தொடர்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பார்த்தீங்கன்னா வெற்றி பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கு. வேலை தொடர்பாக நீங்கள் வெளிநாடு செல்லக்கூடிய யோகமும் ஒரு சில கன்னி ராசியினருக்கு ஏற்படுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு நல்ல லாபம் கிடைக்கப்பெறும். இருந்தாலும் புதிதாக எந்த முயற்சிகள்லையும் எந்த தொழில் எந்த ஒரு முயற்சியையும் எந்த ஒரு புதிய தொழிலையும் முதலீடு செய்கிறத தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புதிதாக முயற்சிகளில் ஈடுபட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா புதிதாக எந்த ஒரு தொழிலையுமே முதலீடு செய்வதாக இருந்தாலும் சரி, அதை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கலவையான பலன்கள் கிடைக்க பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெறறதுனால அனைத்து விஷயத்திலையுமே தீர ஆலோசித்து நிதானத்துடன் பொறுமையுடன் சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சுபிட்சமாக இருக்கும். குறிப்பாக மாதத்தினுடைய முற்பகுதி முதல் மூன்று வாரம் உங்களுக்கு அவ்வளவாக சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறக்கூடிய அதிக வாய்ப்பு இருக்கு. ஆனால் மாதத்தினுடைய நான்காவது வாரம் இறுதி வாரம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு அது சாதகமற்ற நிலையில இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் செயல்பட பாருங்க. இந்த காலத்துல உங்களுக்குரிய பரிகாரம் சிவபெருமானை வழிபட்டு வருவதன் மூலமா உங்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள் தவிர்க்கப்படும். குடும்பத்துல நிம்மதி நிலவும். அனைத்து அனைத்து விஷயத்திலையுமே உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று அதிக அளவில் இருக்குங்க. நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமி வழிபாடு நல்ல மேன்மையை தரும்.